இப்போ சொல்லுங்க.
நான் திருவண்ணாமலை வந்துங்கிறேன். சாப்பாடு போனேன். நாதன் கபேஸ் போட்டுங்க. ஒரு சாப்பாடு 173 ரூபா சொல்றாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. எந்த ஹோட்டலில் 140 ரூபா இந்த பெரிய ஹோட்டலில் சரவண சங்கீதா ஹோட்டலில் கூட கிடையாது. இந்த ஹோட்டல் 173 ரூபா. என்ன ஆகுது அங்கே? ஒண்ணுமே இல்லை. பழைய ரசம்,
170 ரூபாய்க்கு என்னென்ன இருந்துச்சு சாப்பாடு?
ஒரு சாப்பாடு, ஒரு கப்பு ரசம், ஒரு பொரியல் ஒன்று, இந்த கோகா பொரியல் தான் உண்டு, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆ ஆ, இது எங்கே இருக்கு?
எவ்வளோ
இது எங்கே இருக்கு? கோயம்பேடு. இது எங்கே இருக்கு ஹோட்டலு?
இதோ இருக்குது பாருங்க, மாட அதான் நாதன் கபே. அதை பாருங்க. வாங்க, அந்தாண்ட வராங்க, வாங்க வாங்க. அவர் தான் கேஷியர், பில்லு வாங்கினவர். இதோ இருக்கு பாருங்க ஹோட்டலு.
ஓகே,
பில்லு வாங்கினவர் அவருங்க.
பில்லை கட்டு, பில்லு.
பில்லு இதோ பாருங்க, பில்லு ஹோட்டல் நேமோட இருக்கு பாருங்க.
Okay
வெறும் ஒயிட் ரைஸ் மட்டும் ஒரு கப்பு தான் வச்சாங்க.
okay
unlimited கூட கிடையாது.
ஓகே. சாப்பாட்டில் மோர் கெட்டி விட்டது. ஹோட்டலில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன்.
இங்கே தான்.
அண்ணா, கடைக்கு வர்றவங்க காசு கொடுத்தானே சாப்பிட்றாங்க.
எத்தனை பேர் சொல்லுங்கள் சார். ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு நல்லா இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஆ, யார் ஓனரு? ஓனர் யார்?
ஓனர் வெளியில் இருந்தாங்க சார்.
பேர் எந்த ஏரியா அவரு?
பேர் ரமணியா.
ஆ, எந்த ஏரியா அவரு?
இங்கே உள்ளவங்க தான். வெளியே அரும்பாக்கம் தான்.
அரும்பாக்கம். அரும்பாக்கத்தில் உள்ள இருக்காரா? எந்த ஏரியா அரும்பாக்கத்தில்?
பில் போடுங்க. 15
இதுதான் சார் அசோக் நகரம் அதில் சொல்லுவாங்க.
15 ஒரு
ஏப்பா அதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு, மோர் புளிச்சு போச்சாம்ல, கெட்டு போயிருந்தாம்ல, 10 ரூபாய் செலவு போடுறாங்கல்ல.
சொல்கிறேன். 15 ஒரு மீல்ஸு.
இல்லை, ஓசியாக சாப்பிடல, இல்லை காசு கொடுத்தானே சாப்பிட்றாங்க இல்லையா?
ஆமாங்க சார், தோசை கொடுப்பாங்களா யாரும்?
ஆ, அப்போ அப்புறம் கொடுக்குற காசுக்கு ஒழுங்காக இது சர்வே பண்ணணும் இல்லையா? நல்லா இல்லாட்டி நான் ஏன் காசு வாங்குறேன்னு கேட்குறேன் நான், இல்லையா?
Right sir, right.
ஆ, right சார்னா என்ன பண்ணலாம்?
என்ன வேணாம் நீங்களே சொல்லுங்க.
அவ்வளோதானா? இல்லை சொல்லுங்கள்.
சார் சொன்னீங்க கம்ப்ளைண்ட், நாங்கள் தப்பு நான் மாற்றிக்கிறோன்னு சொல்கிறேன்.
நானா தப்பு போச்சுங்கிறேன்.
அதுக்கு மேலே என்ன பண்ண
மாற்றி
அப்புறம் அவர் சொன்னா
முடியும்?
எப்படி சாப்பிடுவாங்க? அதை மறுபடியும் அதே மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
புரியல. அதுதான் நான் 50 100 மீல்ஸ் போயின்னு இருக்குது.
ஆ ஆ,
சொல்லிட்டீங்க சார் மாற்றிக்கலான்றோம். திரும்ப நான் என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ணோம்?
சார் வெயிலால மணி ஆயிடுச்சு, மணி 3 ஆச்சு,
வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு அது வேஸ்ட் ஆகுது இல்லை சார்.
சாப்பிட்டு தானே ஏறாங்க, மீல்ஸ் பில் போட்டு தானே ஏறான்.
சரி, பில்லு போட்டு நாங்கள் அப்போ ஏன் அதை மறுபடியும் அதை கெட்டது ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன் நான்.
எது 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 கெட்டது கொடுக்குறாங்க? எந்த கெஸ்ட்டு கம்ப்ளைண்ட் இல்லை, தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க.
ஆ
எந்த கெஸ்ட்டும் இல்லை இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டு. சார் மாற்றிறோம் சார், திரும்ப என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ணுறது?
ஆ,
என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண முடியும்?
சரி சரி, ஓகே, ரைட்டு, விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
அதுதான் போகுது பில்லு. சார் பார்த்துக்கிறோம் சார்ன்றோம், மாற்றிக்கிறோன்றோம்.